அவர் தான் இங்க சாதியவாதி, அவர் தான் சாதி வெறியர். தன் வாழ்நாள்ல தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் கடைசி வரைக்கும் எதிர்த்து நின்றார். ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும் போது சொந்த அப்பா உக்கிரபாண்டி தேவர் போய் சொல்றாரு, என் மகன் நம் குலத்திற்கு துரோகம் செய்து விட்டான், நம்முடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டியிடுகிறான், என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த 2 லட்சம் வாக்காளர்கள், அந்த 2 லட்சம் வாக்காளர்கள் 18,000 பேர் தான் மறவர்கள். அந்த 2 லட்சம் வாக்காளர்களில் பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள், கோணார்கள், செட்டியார்கள், பிள்ளைமார்கள், வளையர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு செலுத்திதான் அவரை அனுப்பி வைத்தார்கள் என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும்?